வழி நடத்தின தேவன், உன் கையில எதுவுமே இல்லைன்னா கூட வா, நான் மோசமான ஆள் ஃபாதர், நான் பாவம் நிறைய பண்ணிட்டேன், நான் நிறைய மோசமானவன், கெட்ட பழக்கங்கள் தீய பழக்கங்கள் நிறைய இருக்குது. இதான் வந்து கையில காசு இல்லாதவங்க, அருள் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? அருள் இல்லை. ஆமா, அதாவது கடவுள் முன்னாடி நீ வந்து செல்வம் இல்லாதவன். ஹல்லேலூயா. பாவம் செய்கிற ஒவ்வொரு மனிதனும், சொல்லுங்க, பாவம் செய்கிற ஒவ்வொரு மனிதனும்
பாவம் செய்கிற ஒவ்வொரு மனிதனும் கடவுள் முன்னால் செல்வம் இல்லாதவன்.
கடவுள் முன்னாடி செல்வம் இல்லாதவன். அப்ப இன்னைக்கு உங்களை செல்வங்களை நிரப்பி அனுப்புறார். அதாவது சில காரியத்தை தூக்கி ஏறி உன்னை கடவுள் நிரப்புவார். இதுல இருந்து வெளிவர முடியல, ஆண்டவர் சொல்லு, ஆண்டவர் எனக்கு இதுல இருந்து வெளிவர முடியல, ஓப்பனா சொல்லு, என்னால முடியல ஆண்டவரே. குஷ்டரோகியால தன்னுடைய குஷ்டரோகத்தை நீக்கவே முடியல. அப்போ அந்த குஷ்டரோகி அவனால நீக்க முடியல. அதனால ஆண்டவர்ட்ட வந்தான். ஆண்டவரே உமக்கு சித்தமானால் எனக்கு சுத்தமாகும் கேட்டான். ஆண்டவர் சொன்னாரு, சுத்தமான தெய்வம், நான் சித்தமாய் இருக்கிறேன், நீ சுத்தமாகு. சித்தம் உள்ள தேவன் சுத்தமாகு என்று சொன்னார். சுத்தமில்லாத மனிதன் சுத்தமானான். ஹல்லேலூயா. அப்ப தேவ சமூகத்துக்குள் நீங்க வரும் பொழுது உங்களுடைய பலவீனம் எதுவாக இருந்தாலும் சொல்லு, ஆண்டவரே நான் இவ்வளவு பழக்கத்தில் இருக்கேன், ரொம்ப கோவப்படுறேன், ரொம்ப கத்துறேன், என் குடும்பத்தை நினைச்சு நான் ரொம்ப கவலைப்படுறேன், என் மகளை நினைச்சு என் மகனை நினைச்சு ரொம்ப